அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சேலென வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவோர் முன். ஸோ இந்த பாடலில் வந்து நம்ம வந்து ஒரு தடவை முருகா என்று சொன்னாலே அவரோட இரு கால்களும் தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. முருகருக்கு பன்னிரு தோள்கள், பன்னிரு கரங்கள், பன்னிரு கண்கள் இருக்குது. ஆனால் கால் மட்டும் ரெண்டு இருக்குது. ஏன் தெரியுமா? ஏன்னா நம்ம யாரும் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது முருகரோட பாதத்தை வணங்குறப்ப அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ welcome to Tamil பொண்ணுங்க சேனல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏற்றுறேன். அது வந்து எப்படி ஏற்றணும், அதனால என்ன பலன்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை செடி இருக்குது. ஸோ அதனால் அங்கே போயிட்டு அந்த வெற்றிலையெல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்தேன். ஸோ இதிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையிலே வந்து வெற்றி அப்படிங்கிறது சேர்த்து தான் வெற்றிலை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வெற்றிலை தீபம் எதுக்கு ஏற்றுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு ஏற்றுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து அவங்க முன்னேற்றம் அடையணும், அதில் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக வெற்றிலை தீபம் ஏற்றுவாங்க. சில பேர் வந்து எக்ஸாம் எழுதிட்டு அந்த எக்ஸாமில் வந்து நல்லபடியாக மார்க் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த தீபம் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றலாம். ஸோ இந்த வெற்றிலை தீபம் வீட்டில் இருக்கிறவங்க ஏற்றுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நல்ல பலன்கள் கொடுக்கும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்காகவும் இந்த வெற்றிலை தீபம் நம்ம வந்து வீட்டில் ஏற்றலாம். ஸோ அது எப்படி ஏற்றுறது, அதுக்கான என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ஆறு தீ ஆறு வெற்றிலை வந்து எடுத்திருக்கேன். ஸோ வெற்றிலை தீபம் வந்து ஆறு தான் எடுத்துக்கணும் எப்போயுமே. அதுலேருந்து நல்ல இலைகளாக வந்து பார்த்து எடுத்துகிட்டு அதில் இருக்க காம்பை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து காம்பை வந்து கிள்ளிட்டு நம்ம அப்படியே வந்து எடுத்துக்கலாம். இது இப்படி தான் வந்து இந்த ஆறு இலைகள் வந்து எடுத்து நம்ம வந்து வெற்றிலை தீபம் வந்து போடணும். அந்த காம்பை வந்து நல்லா கிள்ளிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இட்லி பூ வந்து பின்னாடி இருந்தது, அந்த பூவையும் பறிச்சுட்டு வந்திருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் என்கிட்ட வந்து ஒரு பிளேட்டு, வெள்ளி பிளேட்டு எடுத்திருக்கேன். ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வெற்றிலை தீபம் ஏற்ற போகிறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியை நல்லா வந்து ஒரு அதை வந்து பரப்பிட்டு பச்சரிசி பரப்பிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து சேர்த்துக்கணும். மஞ்சள் குங்குமம் சேர்த்து அப்புறம் வந்து நான் வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏற்றுறேன். வெற்றிலை சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வாழை இலையில கூட பரப்பி வந்து பச்சரிசி பரப்பி அதுலேயும் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பூஜைக்கு யூஸ் பண்ணுற அந்த பிளேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பச்சரிசி பரப்பி அதில் வந்து மஞ்சள் குங்குமம் போட்டிருக்கேன். போட்டு அதில் வந்து அந்த காம்பு கிள்ளி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அந்த வெற்றிலைகளெல்லாம் வச்சு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து பூஜை வந்து போயிட்டுருக்கு. அதாவது கந்த சஷ்டி கவசம் வந்து நாற்பத்தெட்டு நாள் படிக்கிறேன். அது வந்து அந்த விரதம் வந்து போயிட்டுருக்கு. அதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெற்றிலை தீபம் வந்து இன்றைக்கி ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிட்டுருக்கேன். ஸோ இதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்குது. அது என்னங்கிறத நான் வந்து இனி வர்ற வீடியோவில் எதுக்காக வந்து இன்றைக்கி வந்து ஏற்றுறேன் அப்படிங்கிறத உங்க கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் இல்லை, சஷ்டியும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் எனக்கு வந்து தோணுச்சு டக்குன்னு என்னன்னு தெரில, இன்றைக்கி வந்து வெற்றிலை தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால தான் இன்றைக்கி வந்து ஏற்றிட்டு இருந்தேன். சரி அப்படியே வந்து ஒரு வீடியோவும் எடுத்துடலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். இது வந்து எதுக்காக அப்படிங்கிறத நான் வந்து இனி வந்து வர்ற வீடியோவில் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எதுக்காக வந்து நான் இன்றைக்கி வந்து வெற்றிலை தீபம் போட்டேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து மண்டே மண்டே தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தீபம் ஏற்றுவேன். அதாவது நான் டெய்லி வந்து முருகருக்கு பூஜை செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு நான் பூஜை செய்யலாம் எப்பயும் போல் வந்து பூஜை செய்ய போ போன பிறகு எனக்கு பூஜை ரூமில் வந்து டக்குன்னு எனக்கு வெற்றிலை தீபம் ஏற்றணும் அப்படின்னு வந்து ஏன்னா தெரில தோணுச்சு. தோணுனே போய் வெற்றிலை பறிச்சுட்டு வந்து போட்டேன். இது கூட எனக்கு ஏன் தோணுச்சு அப்படிங்கிறதும் எனக்கு தெரில. டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து நான் எப்பயும் போல் நார்மல் டெய்லி பூஜை பண்ணுவோம் இல்லையா, விளக்கேற்றிட்டு நான் வந்து கந்த சஷ்டி படிச்சுட்டு ஏதாவது நெய்வேத்தியம் வச்சுட்டு வருவேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் ஏற்றணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதை நான் வந்து கரெக்டாக வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏற்றிட்டுருக்கேன். ஸோ அது அது என்னென்னு நடந்த பிறகு உங்க கூட வந்து கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் வந்து ஷேர் பண்ணிப்பேன். எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா முருகர் வந்து நம்ம என்ன வேணுனாலும் அதை வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாரு. அதில் எந்த சந்தேகமுமே வேணாம். அதனால் நானும் நம்பிக்கையாக தான் இருக்கேன். பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாமே வந்து வெற்றிலையெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் இட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு நெய் தீபம் வந்து ஏற்றுறேன். நடுவில் வந்து நெய் தீபம் வச்சு ஏற்றுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு விளக்கும் ஏற்றலாம். நான் எப்பயும் ரெ நான் ரெகுலர் பூஜைக்கு வந்து இந்த நெய் விளக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். எப்பயும் ஒரு விளக்கு வந்து முருகர்கிட்ட ஏற்றுவேன். ஸோ அதனால அதுவே வந்து நடுவில் வந்து ஒரு தீபமும் ஏற்றி இன்றைக்கி வந்து நான் வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏற்றிருக்கேன். ஸோ ஏற்றிட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் கந்த சஷ்டி கவசம் அவர் வந்து வேல்மாறல் வந்து படித்தேன். இன்றைக்கி மார்னிங் நான் இப்படி தான் வந்து என்னோடய வீட்டில் பூஜை பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.